நமது நிலம் நமது எதிர்காலம் உலக சுற்றுச்சூழல் நாள் சிறப்பு. நமது நிலம் நமது எதிர்காலம் ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சி உதகையில் மட்டி பூட்ஸ் நீல்கிரிஸ் மற்றும் பெரு அறக்கட்டளை இணைந்து மாவட்ட மைய நூலகத்தில் நடத்தியது. இந்த ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் நாள் பிரச்சாரம் நிலம் மீட்பு, பாழடைதல் மற்றும் வறட்சிக்கு எதிரான பொறுப்புணர்வு மீது நமது நிலம் நமது எதிர்காலம் நாங்கள் மீட்புக்கான தலைமுறை என்ற தொனிப்பொருளின் கீழ் மையப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலக சுற்றுச்சூழல் நாள் உலகமயமான கொண்டாட்டங்களை சவுதி அரேபியா நடத்தும் உலக சுற்றுச்சூழல் நாள் ஆண்டுதோறும் ஜூன் ஐந்தில் கொண்டாடப்படுகிறது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையால் நிறுவப்பட்டது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இந்த நாள் உலகளாவிய சுற்றுச்சூழல் தகவல் பரப்பிற்கான மிகப்பெரிய தளமாக வளர்ந்துள்ளது. கோடிக்கணக்கான மக்கள் ஆன்லைனிலும் நேரடியாக நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கின்றனர். ஐநா பாழடைதலுக்கு எதிரான ஒப்பந்தத்தின்படி உலகின் நாற்பது சதவிகித நிலம் பாழடைந்துள்ளது. இது உலக மக்கள் தொகையின் பாதியையும் உலகளாவிய மொத்த உற்பத்தி மதிப்பின் பாதியையும் பாதிக்கின்றது. இரண்டாயிரம் முதல் வறட்சி எண்ணிக்கையும் கால அளவும் இருபத்தொன்பது சதவிகிதம் அதிகரித்துள்ளது. உடனடி நடவடிக்கை எடுக்காவிட்டால் இரண்டாயிரத்தி ஐம்பதில் உலக மக்கள் தொகையின் மூன்றில் மூன்றும் வறட்சியால் பாதிக்கப்படும். நிலம் மீட்பு ஐநா சுற்றுச்சூழல் மீட்பு தசாப்தத்தின் முக்கிய குரலாகும். இது உலகம் முழுவதும் சுற்றுச்சூழல்களை பாதுகாப்பதற்கும் மீட்டெடுப்பதற்கும் ஒரு கூச்சலாகும். இது நிலையான வளர்ச்சி குறிக்கோள்களை அடைவதற்கு மிகவும் முக்கியம். கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மரம் நடுதல் நிகழ்ச்சி நீலகிரி நூலக வளாகத்தில் நடத்தப்பட்டது. பின்னர் நமது நிலம் நமது எதிர்காலம் விவாதம் மற்றும் வழிகாட்டு புத்தக வெளியீட்டு மாவட்ட மத்திய நூலகத்தில் நடைபெற்றது. இந்த நடைமுறை வழிகாட்டி எல்லோரும் சுற்றுச்சூழல் மீட்பில் ஈடுபட உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிலம் பாழடைதலை திருப்பிச் செய்வது, பாழடைதலை நிறுத்துவது மற்றும் வறட்சிக்கு எதிரான பொறுப்புணர்வு உருவாக்குவது எப்படி என்பதற்கான வழிமுறைகளை இதில் கூறப்பட்டுள்ளது. நாம் அனைவரும் இணைந்து இயற்கைக்கு உதவ முடியும் என்பதற்கான பல வழிகளை இந்த வழிகாட்டி விளக்குகிறது. மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள், தேசிய பசுமை நீதிமன்றத்தின் பிரதிநிதிகள், கோடகிரி வனவிலங்கு சங்கம், லாங்வுட் ஷோலா வாட்சாட் குழு, நீலகிரி சுற்றுச்சூழல் மற்றும் கலாச்சார சேவை அறக்கட்டளை, நாவா, நீலகிரிஸ் முதன்மை பழங்குடி கவுன்சில், நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு, ரோட்டரி நீலகிரி வெஸ்ட், ரோட்டரி கேத்தி பள்ளத்தாக்கு, ஜேசிஐ, லயன்ஸ் கிளப், இன்டாக்ட் நீலகிரி கிளை, the Garden Hope Trust, Ripple of Change Foundation, நலம் வழங்கும் மற்றும் பகிர்ந்து கொள்ளுதல் கற்றல் மாவட்ட மத்திய நூலகத்தின் வாசகர் மன்றம் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மனிதர்கள் காலத்தை திருப்ப முடியாது, ஆனால் நாங்கள் காடுகளை வளர்க்கலாம், நீர்வழிகளை மீட்டெடுக்கலாம் மற்றும் மண்ணை மீட்டெடுக்கலாம். நிலத்துடன் அமைதி செய்யக்கூடிய தலைமுறை நாங்கள். இந்த ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் நாள் மையக்கருத்து இதுவாகும் என்று நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனார்தனன் நஞ்சுந்தன் கூறினார். மட்டிபோர்ட்ஸ் நீலகிரிஸ் மற்றும் பெரு அறக்கட்டளை மாற்றத்தை உருவாக்கும் வாரம் என்ற நிகழ்விலும் பங்கேற்றது. இது உலகளாவிய மீட்பு நடவடிக்கை வாரத்தை சுற்றுச்சூழல் மீட்புச் சங்கம் நடத்தியது.
அணி அழிக்கும் உரிமை ஆக்கியவனுக்கு உண்டு, அனுபவிப்பவனுக்கு இல்லை. நன்றி.
வரும்போது நம்ம அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்போம். பட் பெரிய பெரிய அளவில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிற லாஸ்ட் ஒரு நூறு வருடமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற அக்ரிகல்ச்சர் வச்சு உலகம் முழுக்க சில நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு முயற்சி. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து டெசர்டிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு தீமை வந்து நமக்கு என்னங்கிறத உள்வாங்கணும். ஏன்னா செயல்பாட்டாளர்களாக நம்ம களத்தில் என்ன செயல்படணுங்கிறது நமக்கு புரிதல் வந்தாகணும். வந்தால் தான் நம்ம செயல்படுவோம். ஏன்னா நம்ம அந்த புரிதலை வந்து இப்போ இன்னித்தோட என்வாயன்மெண்ட் டே அன்னைக்கு நாங்கள் இதுக்கு மேலே ஒரு ஒரு மூவி ஸ்க்ரீனிங் இருக்குது, நம்ம டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியில் நடக்க போகுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா
This is space uh, to be as as an example. So today this initiative will be like to show our native plants, native trees. So the li- library committee has uh, been allowing us to do this, and this will be done at the entire block is my idea basically, and I hope the library also gives permission for that. And thank all all of you for participating. Come, come, come. Where is Rajesh?
Here, here.
Vada.
I am uh, helping the media.
Get wet in the rain, man.
I'll come, I'll come.
எடுத்துட்டு வாங்க, ஒரு கொச்சடி. We'll put some. Uh,
Okay okay
we'll send you the picture.
Ah, please, I will send it to you.
அது the
K T Valley will, will, will want
எடுத்தாச்சுல்ல?
Arun. Okay, Arun.
நான் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன். I've taken.
What is the name? So season we'll all sit out and have plum and pear and all that. Hopefully, when they are cutting the trees, these saplings should be taken care of.
சரி வாங்க, come we'll go. See Jana.
Do, uh, yes.
Jana.
Now just after when the rain stops, we'll come and do the proper.
Enough, huh? Next Done இல்லையா? Done. The rest.
அப்படியெல்லாம் வரணும். மண் எடுத்து குழி தோண்டி ஒழுங்கா நடு.
ஒரு வாக்கு சொல்லிட்டு இருந்தேன்.